அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தொடர் நிகழ்வுகளில் 7270வது நிகழ்வு. இந்த நிகழ்வு திருக்குறள்ல நாம 873வது திருக்குறளை சிந்திக்க என்பது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள இயக்குனர் இணைய இருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்வை நாம் துவக்குகிறோம். 873 பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்தில் மூன்றாவது திருக்குறளாக இது அமைகிறது. பகை என்பதே கூடாது என்று சொன்ன வள்ளுவர், சரி அப்படியே பகை வந்தாலும் நம்ம யாரிடம் பகை கொள்ளக்கூடாது என்று சொல்லி முடித்த வள்ளுவர் அடுத்து எங்க வர்றார் அப்படின்னா, ஏமுற்றவரின் ஏழை, ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் என்று பேசுகிறார். ஏமுற்றவரின், ஏமுற்றவரின் அப்படின்னா சரியாக சிந்திக்க தெரியாதவர்கள், மனநிலை சரி இல்லாதவர்கள், ஒரு தெளிவான மனநிலை இல்லாதவர்கள், அதாவது சிந்திக்க தெரியாதவர்கள் அப்படின்னா சரியானதா எடுத்துக்கலாம், நல்ல முடிவெடுக்க தெரியாதவர்கள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாம் நமக்கு தெரிஞ்சது மாதிரி காமிச்சுக்கிறது, முன்னாடி சொன்ன மாதிரி இது ஏமுற்றவர், அதாவது ஒரு அதுக்குதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா பித்து பிடித்தவர்கள், பைத்தியம் போன்றவர்கள் அப்படின்றத சொல்றாங்க. அப்பனா அதோடைய பொருள் என்னன்னா, அறிவு வளர்ச்சி இல்லாதவர்கள், தனியாக சிந்திக்க தெரியாதவர்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியும். ஏமுற்றவரினும் ஏழை. இந்த ஏழை என்ற சொல் நம்ம பல பேர் என்ன பயன்படுத்துறோம்னா பொருள் இல்லாதவர் அப்படின்ற இடத்துலதான் பயன்படுத்துறோம். ஆனா முதல் வார்த்தையை அடிப்படையாக வைத்துதான் இது பயன்படும்.
நான் பக்தி நெறியிலிருந்து இறை அடியவர்களோடு ஒப்பிடும்போது நான் ஏழை என்று சொன்னால் இறைவனின் அருளை பெற்றவர்கள் பெற தெரியாதவன், இல்லை இறைவனின் அருளை குறைவாக பெற்றவன், இறைவனின் அருளை வேண்டி நிற்பவன் என்று பொருள். கற்றவர்களில் நான் ஏழை என்றால் கல்வி எனக்கு போதவில்லை, இன்னும் நான் நிறைய கற்றுக்கணும், நான் ஒன்றும் படிச்சதெல்லாம் ஒன்றும் பெரிய படிப்பு இல்லை, எனக்கு கல்வி தாகம் இருக்கு, இன்னும் கல்வி தேவைப்படுகிறது, இது கல்வியில் வந்து ஏழை என்று நம்ம சொல்றது. பணம் படைத்தவர்கள் ஏழை அப்படின்னா பணம் பற்றவில்லை, போதுமான அளவுக்கு பணம் இல்லை என்று பொருளாகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஏழை என்று அவங்க பேசுறாங்க. ஆனா ஏழை என்பது அதாவது அவங்க முன்னாடி பயன்படுத்தக்கூடிய செல்வம் இல்ல, அந்த சொல்லில் அந்த இடத்துல இருந்து அதிலே பற்றாக்குறையாக இருப்பவர். அப்படின்னா இங்க என்ன சொல்றாங்க, ஏமுற்றவரினும் ஏழை, சரியாக சிந்திக்க தெரியாத, என்ன பேசுகிறோம் என்று பேசக்கூடிய பொருளையின் ஆழம் அறியாதவராக இருக்கக்கூடிய அவர்களுடைய மனநிலை குறைவானவர். அதாவது கற்றவர்களோடு ஏழைன்னா அந்த கல்வி தாகம் இருக்கிறது, இன்னும் நான் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பொருள். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, ஏமுற்றவரினும் ஏழை, மனநிலை சரியில்லாதவர்கள், பிற்று பிடித்தவர்கள், சரியாக சிந்திக்க தெரியாதவர்கள், எதை பேசுகிறோம் என்று பேச, அதாவது அதனுடைய ஆழத்தை அறியாமல் பேசக்கூடியவர்கள், அவர்களினும் ஏழை. அவர்களை விட ஒரு படி கீழே இருப்பவர் யார் அப்படின்னா, அதாவது அவரை விட சிந்திக்க தெரியாதவர், அவரை விட பித்து பிடித்தவர், அவரை விட பைத்தியக்காரர், அவரை விட அகங்காரம் உடையவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவரினும் ஏழை தமியனாய், இந்த இடத்துல தனி ஒருவனாய் அப்படின்ற பொருள் வருது. தனி ஒருவனாய் பல்லார் பகை கொள்பவன். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி பாக்குறவனுக்கெல்லாம் பகை எடுத்துக்கிறது, அது போர் இல்லை, அதான் ஞாபகம் வச்சுக்கணும். பகைன்றது நமக்குள்ள வச்சுக்கிறதா. இப்ப ஏத்த வீட்டுக்காரன் ஒண்ணு பண்றானா அவன் மேல ஒரு கோபம், முதல்ல அவன்கிட்ட போய் சொல்லணும் இல்ல நான் அவன் மேல கோபமா இருக்கேன், அதுல கிடையாது. அந்த பகைன்றது நம்ம வெளிப்படுத்தும் போதுதான் அது தெரியும். ஆனா மனதுக்குள்ள ஒரு பொறாமைக்கும் இதுக்கும் ஒரு இது என்னன்னா, பகை அவனை நோக்கி செல்ல ஆரம்பிச்சிடும். பொறாமைன்றது இகலுக்கு அடுத்த நிலைன்னு கூட நீங்க வச்சுக்கலாம், இல்ல இகல் அந்த மன வேறுபாடு வச்சுக்கலாம். ஆனா பொறாமைன்றது ஏதோ ஒரு காரணத்தினால் வரக்கூடியது. ஆனா இகல்ன்றது நீ என்ன பண்ணாலும் வரும். இந்த அதை தாண்டிய நிலை பகை. அவன் அப்படி அவன் நல்லதுதான் பண்ணிருப்பான், அதுவும் கோபம் வரணும். அவன் கெட்டது அதுக்கும் கோபம், அவன் பேசினாலும் கோபம், பேசலைனாலும் கோபம், இது பகை.
ஏன் இப்படி வருதுன்னா, ஏன்னா அவங்கள நம்ம எதிர்க்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம், அவங்கள நம்ம விரும்பலை அப்படின்றத முடிவு பண்ணிட்டோம். அப்படி பண்ணும்போது அவங்க எதை செய்தாலும் நமக்கு கோபம் இல்ல வெறுப்பு வரும். இது பகையின் நிலை. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஒரு கடைக்கு போறாங்க, அந்த கடையில இருக்கக்கூடிய வியாபாரி மேல ஒரு பகை, கடைக்கு வந்தவங்க மேல ஒரு பகை, நீ தள்ளி நில்லுன்னு சொன்னவங்க மேல ஒரு பகை, ஐயா நீ விழுந்துற போற நல்லா நில்லுன்னு சொன்னவங்க மேல ஒரு பகை, ஏத்தாப்புல சைக்கிள் ஓட்டிட்டு வந்தவங்க மேல ஒரு பகை, இப்ப வந்து இதுதான் இந்த சைடு தான் கடை இருக்கு அப்படின்னு சொன்னவன் மேல ஒரு பகை. இப்படி எல்லாரிடமும் பகை கொள்ளக்கூடியவனாக ஒருத்தன் இருந்தான்னா அவனுக்கு சிந்திக்க தெரியவில்லை என்றுதானே அர்த்தம். அவன் அடுத்தவர்களை புரிந்து கொள்ளவில்லை. அதாவது அப்பனா என்ன அர்த்தம்? அவங்க என்ன சொல்றாங்க, வள்ளுவர் இந்த இடத்துல திட்ட கூட இல்லை, உளவியலோட இதை செயலை சொல்றாரு. நீ எல்லாரையும் நீ பகை கொள்கிறாய் என்றால் நீ அந்த பைத்தியக்காரனை விட, பித்து பிடித்தவனை விட நீ கீழானவன் அப்படின்றத இங்க பேசுறார். யோசிக்கணும். அதாவது நீங்க இதுவரை நீங்க வரலாற்றுல நீங்க கதையில படிச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமே வந்திருக்காது. ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இப்ப நான் முன்னாடி சொல்றதுன்னா, திருதராஷ்டிரன் பாண்டு மீது இகழ் கொண்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. துரியோதனன் பாண்டவர்கள் மீது பகை கொண்டதற்கு ஒரு காரணம் இருக்கு. அவன் எல்லாரும் மேலும் பகையில இல்லை, அதை நம்ம நல்லா பார்க்கணும். ராமன் வாலி மீது பகை கொண்டதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. முன்னாடி சொன்ன ராமனுக்கு ராவணன் மீது பகை கிடையாது, ராவணனுக்கும் ராமன் மீது பகை கிடையாது. அப்படின்னா இந்த பகை உணர்வுன்றது என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பொறாமைன்ற இதை தாண்டி நம்மளை மகிழ்ச்சியாவே இருக்க விடாது. நம்மளே அது அழிக்க ஆரம்பிக்கும். எந்த நேரத்துல நம்ம எப்படி செய்வோம்னு நமக்கே தெரியாது. அதாவது அவனை திட்டாத திட்டாதன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும், மனசு போய் முதல்ல வார்த்தையா திட்டிட்டு தான் வரும். ஏன்னா இந்த பகை உணர்வு என்றது நல்லது இல்லை. அதனால வள்ளுவர் சொல்றாரு, நீ முதல்ல பகை உணர்வுன்றதே தவறு, பகைன்றது ரொம்ப மோசமானது, அதை நீ கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். இந்த திருக்குறள் என்ன சொல்றாரு, நீ சரி நீ பகைன்றது கொல்லக்கூடாது, ஆனா பாக்குறவனெல்லாம் நீ எல்லாரிடத்தும் நீ பகை கொள்பவனாக இருந்தால், காரணங்கள் இல்லாமல் இல்ல காரணங்களாக உனக்கு மட்டும் ஒரு புது காரணங்களை நீ உருவாக்கிக்கிட்டே இருந்தேன்னா, நீ அந்த சிறப்பா சிந்திக்க திறனற்றவர்களுடைய விட கீழ்மையான நிலையில் இருக்கிறாய் என்று பொருள் என்று அந்த உளவியல் செய்தியை நமக்கு சொல்கிறார். நல்லா ஞாபகம். ஏன்னா இதை நம்ம யோசிச்சோம்னா நமக்கு இந்த பகை உணர்வே வராது. அது இந்த பகை, கோபம், இது எல்லாமே அடுத்தவங்களை காயப்படுத்துதோ இல்லையோ, நம்மை அது காயப்படுத்திவிடும். நம்மை உறங்க விடாது, நம்மை நிம்மதியா வந்து ஒரு செயலை செய்ய விடாது. ஒரு இடத்துல நம்ம நடந்து போயிட்டு இருப்போம், வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், எங்க இருந்தாலும் மனம் அதையே யோசிக்கும். ஆனா யார் மீது பகை கொண்டோமோ, யார் மீது கோபம் கொண்டோமோ, அவங்க எல்லாம் அதை பத்தி கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. சோ அப்பனா இந்த செயல்பாடுகளை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் ஐயா கோபால் ஐயா கேட்டீங்களா?
கேட்டையா கேட்டையா கேட்டையா.
வாங்க.
தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே இணைந்திருந்து கருத்துரை நல்குவதற்காகவும் கருத்து கேட்டதற்காகவும் இணைந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய எங்களுடைய மதிப்பு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும் அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்தம்மையார் அவர்களுக்கும் மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்கும் பணிவான வணக்கம். நல்ல ஒரு சிந்தனை. ஆனால் இது நாள்தோறும் யாரிடமாவது ஒருவரிடம் இது வெளிப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இது இல்லை என்று சொல்ல முடியாது. எந்த அளவிலே ஏமுற்றவரின் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு நட்பும் இல்லாமல் தனியாக இருந்து கொண்டு வருவோர் போவோரிடமெல்லாம் பகைமையை வளர்த்து கொண்டே இருப்பவன் அறிவுக்கு உட்பட்டவன் அல்ல. அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு கேட்டா, காரணம் இல்லாமல் கோபம் கொண்டதினால் அவன் தன்னையே சிந்திக்காமல் தொடர்ந்து செயல்படுகின்ற காரணத்தினாலே பைத்தியம் மேலோங்கி இருக்கிறது. அவன் மற்றவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான காரண காரியம் இல்லை. எனவே இப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நம்மளை ஒரு மனிதனாக மதிக்க மாட்டார். ஆனா சூழல் பார்த்தீங்கன்னா சிற்றூர்கள்ல பக்கத்துல இருக்க வீட்டுக்காரவங்களோட பகைமை தான் அதிகமா இருக்கு. ஏன் இடம் அங்கிட்டு போயிடுச்சு, ஓ இடம் இங்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சுத்தி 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 சண்டை. ஆனா எல்லாரும் கடைசியில போற இடம் என்னங்கிறத தெரியாமையே வாழ்நாள் பூரா வாழ்ந்துட்டு கடைசியில போற இடம் புரியாமையே போயிட்டு அதுக்கடுத்து என்னன்னே தெரியாம வாழ்ந்துட்டு போயிடும். அதை இருக்கிற காலத்துல நல்லா மனதுல வாங்கி உண்மையை அனுபவிச்சு, உன் இடத்துல நீ இரு, என் இடத்துல நான் இருக்கேன், முடிஞ்சா நான் உதவி செய்யறேன், முடியலைன்னா உதவி செய்யல, என்னை ஆள விடு அப்படின்னு சொல்லி பணிந்து போறதுல என்ன தீமை வரப்போகிறது? இந்த சிந்தனை இல்லாதவர்கள் மனிதராக இருந்தாலும் சரி, அவர்கள் மிருகத்துக்கு இணையாகத்தான் ஒப்பாவார்களே தவிர அவர்கள் மனிதர்களே அல்ல.
மக்களே போல் கயவர் என்று சொன்னார் வள்ளுவர். கயவர் கூடவே இருப்பாங்க, ஆனா மக்கள் தன்மை இல்லாதவர். இவர்களையெல்லாம் வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வது? எனவே எல்லோரிடமும் பகை கொள்ளாமல் நல்ல நிலையிலே வாழ்வதற்கான அறிகுறிகளை, சூழ்நிலைகளை, பின்னணியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்ன நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு அந்த திருதராஷ்டிரன், பாண்டு, ராமன், ராவணன் என்ற சிறப்பு செய்திகள் எல்லாம் ஏற்கனவே சொன்னாங்க. இன்றைக்கு அதை நினைவூட்டினாங்க. அப்பேற்பட்ட ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து அமைகிறோம். அனைவருக்கும் பணிவான வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக அழகுராஜா ஐயா கேட்டீங்களா?
வந்துட்டேன். பொருளை கம்பராமாயணத்தில எல்லாம் எடுத்துக்காட்டு சொல்லி சிறப்பான அந்த பகை என்பது எப்பொழுதும் கூடாது. இல்லை என்றால் தூக்கத்திலும் கனவிலும் கூட நம்மை வந்து தூக்கத்தையும் கெடுத்துவிடும், உடல் நலத்தையும் கெடுத்துவிடும். யாரிடமும் எப்பொழுதும் எக்காலத்திலும் பகை இல்லாத ஒரு உள்ளம் இருந்தால் அதை விட சிறந்தது எதுவும் இல்லை. அந்த வகையில் கம்பராமாயணத்திலெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் சிறப்பாக எடுத்து சொன்னீர்கள். ஒரு முறை பகை லேசாக வந்து சென்றால் போதும், கடுமையான பகை இருந்தால் வாழ்நாளில் எப்பொழுது இள வயதில் வந்தாலும் கூட முதியோர் படுக்கையில் கூட அந்த பகை வந்து நம்மை தூங்க விடாமல், ஆகா நாம் இப்படி நடந்து கொண்டோமே என்று கூட நினைத்து விடுவோம். அந்த வகையில் பகையினுடைய திறம், அந்த பகை மாற்றி வள்ளுவர் சொன்ன அந்த பகையினுடைய திறமையெல்லாம் தனி மனிதனுக்கும் சரி, குடும்பத்திலும் சரி, அரசாட்சியிலும் சரி, பகை என்பது பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக 893வது குறளாக சிறப்பாக இருப்பது ஐயா. வாய்ப்புக்கு நன்றி. நன்றி ஐயா, நன்றி. 7290வது 30வது நிகழ்வுங்க ஐயா. ரைட்டுங்க, 40வது நிகழ்வு. நன்றி நன்றி.
நன்றி. மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்கள் இருக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், நம் வாழும் வரலாறு கோபால் ஐயா, வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா, இணைப்பில் தற்சமயம் இணைந்திருக்கும் ராஜேந்திரன் ஐயா, அனைவருக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு 873வது திருக்குறளை எடுத்து, இந்த பகை உணர்வு வந்தால் அதை அவர்கள் எப்படி அழைக்கப்படுவார்கள், எப்படி மதிக்கப்படுவார்கள் மக்களிடையே அப்படிங்கிறதுக்கு அருமையான ஒரு விளக்கம் வள்ளுவரால் வழங்கப்பட்டது. உங்களால் ஒரு என்ன சொல்றது, வேறு எப்பவுமே நீங்க கூடுதலான ஒரு ஒரு கொடுத்திருக்கிறதுலயும் கொஞ்சம் அழுத்தமான டோசேஜ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொடுப்பீங்க. இந்த இடத்துல நான் பித்தன் ஒரு வார்த்தையை உபயோகிச்சிருக்கிறாரு. சுற்றம் நட்பு எதுவுமே இல்லாம தனிச்சு இருக்கிறவன், முதல்ல தனியா இருக்கிறதே ஒரு ஒரு பித்தமா இருக்கிறவங்களை விட ஒரு லெவல்ல தான் இருப்பாங்க. அப்படி தனியா இருக்கிறவன் கண்டவங்க மேலெல்லாம் கோவப்பட்டுட்டு பகை உணர்வை வளர்த்துக்கிட்டே இருந்தா அவன் பைத்தியக்காரனை விட அறிவில்லாதவன்னு சொல்லிட்டாரு. அவர் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நாசுக்காலாம் சொல்றது கிடையாது. சில விஷயங்களை வந்து படார்னு அடிச்சுதான் சொல்ற மாதிரி இருக்கும். அப்படித்தான் எங்க வள்ளுவர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அதை எடுத்து சொன்ன இலக்கிய உதாரணங்களோடு ஒப்பிட்டு காட்டிய எங்களுடைய நிறுவனருக்கு பணிவான வணக்கம். நன்றி. நீங்க மியூட்ல பேசுறீங்க நிறுவனரே.
தனித்து என்பதை எடுத்துட்டு அது குழுவாவே செஞ்சாலும் அது தப்பு தான், அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து வெற்றி பெறாது அப்படின்றதுதான் மகிழ்ச்சி.
இல்ல, அதுதான் ஒரே ஒரு கருத்து என்னன்னா, இந்த இடத்துல நான் அதை இன்னும் நல்லா தான் பாக்குறேன். அதாவது முதல்ல கூட்டா இருந்து பகை கொள்றதே தப்புதான். அதுலயும் தனிச்சு இருந்துகிட்டு வரவன் போறவங்க கிட்ட எல்லாம் சில பேரு வம்பிழுத்துட்டு இருப்பாங்க. இந்த ஊர்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம் நம்ம. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கூடுதலா சொல்ற மாதிரி உணர்ந்தேன். நன்றி.
நன்றி நன்றி. மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி. சொல்லி.